Welcome to Kalvi Nam Kaiyil Ennum Ezhuthum 5th standard English workbook term 3 module 1 we can do it workbook answer பார்க்க போகிறோம். First one, complete the sentence with the correct word கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வேர்ட் சிங்குலர்லையும் ப்ளூரல்லையும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு ஒரு சென்டென்ஸாக ரீட் பண்ணி அது சிங்குலராக ப்ளூரலான்னு பார்த்து எழுத போகிறோம். ஸோ டூத்னா ஒன்று, டீத்னா நிறையா. ஃப்ரெண்டு சந்தியா ஒருத்தர். ஸோ அவங்க ஒருத்தரோட தான் ஆடுறாங்க. ஸோ அப்போ ஃப்ரெண்டு. அடுத்து லீவ்ஸ், மங்கீஸ், இந்த மாதிரி சிங்குலர் ப்ளூரல் பார்த்து எழுத போகிறோம். Then complete the sentence using the correct word தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் சிங்குலர் ப்ளூரல் தான் நம்ம பார்த்து எழுதிக்க போகிறோம். கேள்வி வாசித்து சிங்குலராக ப்ளூரலான்னு பார்த்து நம்ம எழுத போகிறோம். Then this is a, these are இதை பயன்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருத்தராக இருந்தால் சிங்குலர், நிறையா இருந்தால் ப்ளூரல். ஒன்று இருந்தால் this is போட போகிறோம், நிறையா இருந்தால் these are போட போகிறோம். அடுத்து choose and complete the passage with the correct words கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வாசித்து பார்த்து என்ன ஆன்சரோ அதை நம்ம ஃபில் பண்ணிக்க போகிறோம். இதுவும் சிங்குலர் ப்ளூரல் தான். வாசித்து ஒன்று இருந்தால் சிங்குலர், ஒன்றை விட ஒன்றை தாண்டி எவ்வளோ இருந்தாலும் plural. Few, lot of, many இந்த வேர்ட்ஸ்லாம் வந்துருந்துச்சுனாலும் அதுவும் ப்ளூரல் ஃபார்ம் தான். நம்பர்ஸ் இருந்தால் அது ஒன்றுக்கு மேலே எந்த நம்பர் இருந்தாலும் அதுவும் ப்ளூரல் தான். Then choose the correct word and complete the sentence கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஹோமோஃபோன்ஸ் இருக்குது. ஸோ ப்ரொனன்சியேஷன் சேமாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம கரெக்டாக பார்த்து எது வரும்னு பார்த்து எழுதணும். தென் காம்பவுண்ட் வேர்டை வந்து உருவாக்க சொல்லியிருக்காங்க இந்த வேர்ட்ஸ்லேருந்து. ஓ, இதோட நேம் இங்கே தனித்தனியாக எழுதணும். ஸோ அதோட நேம்ஸ் இங்கே தனித்தனியாக எழுதி சேர்த்து எழுதி காம்பவுண்ட் வேர்டை உருவாக்க போகிறோம். தென் சூஸ் அண்ட் கம்ப்ளீட் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் ஹோமோஃபோன் தான் இருக்குது. எது ஃபஸ்ட் வரும் எது செகண்ட் வரும்னு பார்த்து நம்ம மீனிங் தெரிஞ்சு எழுதணும்.
இங்கே அதே தான், வாசித்து பார்த்து மீனிங் தெரிஞ்சுட்டு எது எங்கே போட்டால் கரெக்டாக இருக்கும்னு பார்த்து எழுதணும். அடுத்து choose and write the correct word to make a compound வேர்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கூட எதை சேர்த்தா ஒரு காம்பவுண்ட் வேர்டு ஆகும்? ஸோ கிராண்ட் கூட என்ன சேர்த்தா ஒரு compound word? Grand mother. So இந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் நம்ம வந்து காம்பவுண்ட் வேர்டு எதை சேர்த்தா காம்பவுண்ட் வேர்டு உருவாகும்னு பார்த்து அந்த வேர்டை அதில் ஆட் பண்ணணும். தென் இங்கே என்ன மாற்றி சொல்லியிருக்காங்க? காம்பவுண்ட் வேர்டு வந்து தப்பாக எழுதியிருக்காங்க, சாரி ஹோமோஃபோன்ஸ் தப்பாக எழுதியிருக்காங்க. ஸோ என்ன ஹோமோஃபோன் வரும்னு பார்த்து நம்ம எழுதணும். ஸோ அதே சவுண்ட் இருக்கிற வேர்டு தான் வரும். ஸோ இடம் இல்லை, அதனால் கீழே எழுதிட்டேன். நீங்கள் ரெண்டு லைனாக எழுதுனா கூட எழுதிக்கலாம். ஒரு ஒரு சென்டென்ஸையும் பார்க்க போகிறோம். அதில் அந்த ஹோமோஃபோன் வேர்டை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணால் போதும், மித்த எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். அடுத்து காம்பவுண்ட் வேர்ட் இந்த க்ளூஸ் யூஸ் பண்ணி உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு சென்டென்ஸும் நம்ம வந்து மேக் பண்ணணும். ஸோ முதல்ல காம்பவுண்ட் வேர்ட், இங்கே இருக்கிற வேர்ட்ஸை ஜாயின் பண்ணி காம்பவுண்ட் வேர்டு உருவாக்கி அதுலேருந்து ஒரு சென்டென்ஸ் வந்து நம்ம க்ரியேட் பண்ணணும். Then fill in the blanks. வாசித்து பார்த்து இதுவும் காம்பவுண்ட் வேர்ட்ஸ் தான், 3 வேர்ட் இருக்குது. ஸோ எது எங்கே வரும்னு பார்த்து நம்ம போடணும். Then match the words and complete the passage கொடுத்துருக்காங்க. ஸோ வேர்ட்ஸை மேட்ச் பண்ணிவிட்டு அந்த வேர்ட்ஸ் காம்பவுண்ட் வேர்ட்ஸ் எடுத்து இங்கே எழுதி இந்த பேராகிராஃபை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும், இந்த passage. Then rewrite the letter with the correct வேர்ட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லெட்டரை வந்து நம்ம கரெக்டாக திரும்ப ரீரைட் பண்ண போகிறோம். இதில் ஹோமோஃபோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஹோமோஃபோன் வரும், எது வரும்னு நம்ம பார்த்து அதை மட்டும் எழுதிட்டா போதும். இப்போ இங்கே ரெண்டு இருக்குன்னா ரெண்டில் ஏதாவது ஒன்றை மட்டும் நம்ம சூஸ் பண்ணி எழுதுனா போதும். ஸோ இது மாதிரி இந்த ஸ்லாஷ் இருக்கிற எல்லா இடத்துலையும் ரெண்டுத்துல ஏதோ ஒரு வார்த்தையை மட்டும் எது சரியோ அதை மட்டும் நான் அதை மட்டும் டிக் போட்டும் காட்டியிருக்கேன். அதை மட்டும் கீழே இருக்கிறதுல நம்ம மாற்றி எழுத போகிறோம். ஸோ மாற்றி எழுதிட்டோம். ஸோ அந்த ஹோமோஃபோன்ஸ் எது சரியோ அந்த ஹோமோஃபோன் மட்டும் நான் வந்து யூஸ் பண்ணி எழுதிட்டேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. Then shade the correct option. வாசித்து பார்த்து எந்த பிக்சருக்குரியதோ அதை நம்ம கரெக்டாக ஷேர் பண்ண போகிறோம்.
Then tick the correct meaning of the underline word கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அண்டர்லைனுக்குரிய வேர்டு எதுவோ அதை மட்டும் நம்ம டிக் போட்டால் போதும். Rewrite the sentence using the correct meaning of the underline word கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேர்டோட மீனிங், அண்டர்லைன் வேர்டோட மீனிங் பார்த்து நம்ம இங்கே எழுதணும். ஸோ இங்கே இருக்குது, அதோட மீனிங் எதுன்னு பார்த்து நம்ம அதை மட்டும் அங்கே சேஞ்ச் பண்ணால் போதும். Then read the passage and answer the question சொல்லியிருக்காங்க. இந்த பேசேஜை ரீட் பண்ணிவிட்டு கொஷினுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து listen to the story and read it கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரியை நம்ம ரீட் பண்ண போகிறோம். ரீட் பண்ணிவிட்டு தமிழ் மீனிங் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து choose and write the correct option. வாசித்து பார்த்து ஆன்சரை வந்து சூஸ் பண்ண போகிறோம், மீனிங் எதுன்னு. Then match and write the correct sentence for the picture சொல்லியிருக்காங்க. ஸோ இதை மேட்ச் பண்ணி இந்த சென்டென்ஸை பின்னாடி இருக்க பிக்சருக்கு நேரா எழுதணும். ஒரு ஒரு பிக்சருக்கும் அதுக்குரிய சென்டென்ஸை நம்ம எழுத போகிறோம். அடுத்து சீக்வன்ஸ், ஸ்டோரிக்கு 1 to 5 number கொடுக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஸ்டோரியை ரீட் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து எந்த சென்டென்ஸ் ஃபஸ்ட் வரும், எது செகண்ட் வரும்னு பார்த்து நம்பர் போட போகிறோம். தென் ஃப்ரேம் அ சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒவ்வொரு வேர்டுக்கும் நம்ம ஒரு சென்டென்ஸ் வந்து க்ரியேட் பண்ணி எழுதணும். அடுத்து tick the correct question for the picture. பிக்சருக்குரிய question எது? ஸோ பிக்சர் சம்மந்தப்பட்ட கேள்வியை மட்டும் நம்ம டிக் போட போகிறோம். Then how will you respond to these situation கொடுத்துருக்காங்க. ஸோ கொஷின் கேட்டிருக்காங்க, பிக்சர் கொடுத்துருக்காங்க, நம்ம என்ன பண்ணுவோம் அந்த சுச்சுவேஷனுக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோமோ அதை டிக் போடணும். ஸோ இந்த கொஷின் ரீட் பண்ணும்போதே கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ கேள்வியை வாசிக்க போகிறோம். அந்த சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ணுவோமோ அதை வந்து டிக் போட போகிறோம்.
தென் அதே தான் அங்கே டிக் போட்டோம், இங்கே ரிட்டர்னாக எழுத போகிறோம், அவ்வளோதான். அந்த சுச்சுவேஷனில் நம்ம என்ன ரியாக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ சுச்சுவேஷனுக்கு நம்ம எழுதிட்டோம். இங்கே அதே தான். ஸோ கொஷினை அவங்க கொடுக்கல, பிக்சர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பிக்சரை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து பேஜ் நம்பர் 11 to 13 story இருக்குது. ஸ்டோரியில் வந்து அந்த 5 டிடெக்டிவ்ஸ், அதில் இருக்கிற இந்த வேர்டு, இந்த ரெட் கலரில் பண்ணியிருக்கிற இந்த வேர்டு, இந்த வேர்டு இருக்கிற சென்டென்ஸை எடுத்து இங்கே எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அந்த ஸ்டோரியை பார்க்க போகிறோம். இந்த வேர்டு எங்கே இருக்கோ அந்த சென்டென்ஸை மட்டும் அப்படியே எடுத்து எழுத போகிறோம். ஸோ ஸ்டோரியை பார்க்க போகிறோம், நம்ம வந்து எழுத போகிறோம். Then my Journal இங்கே பார்த்துட்டு இதுக்கு தகுந்த மாதிரி கீழே நம்ம எழுதிக்க போகிறோம். நம்ம எப்படி இருக்கிறோமோ அதை நம்ம எழுதிட்டா போதும். Then I can do part வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் போலீஸ் ஸ்டேஷனில் எது வரும், மியூசியமில் எது வரும்னு செப்பரேட்டாக பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. இங்கே நான் வேக்ஸ் ஒர்க்கு பிரித்து எழுதிட்டேன், சேர்த்து எழுதிக்கோங்க, கேப் விட வேண்டாம். கேலரி வந்து ஃப்ரண்ட்டில் நான் கவனிக்காம விட்டேன், ஸோ அதை லாஸ்ட்டில் எழுதிட்டேன். அடுத்து வாசித்து பார்த்து ஆன்சர் வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அடுத்து choose and write the word சொல்லியிருக்காங்க, சூஸ் பண்ணிட்டு எழுத போகிறோம். அடுத்து tick the correct sentence for the picture கொடுத்துருக்காங்க. ஸோ பிக்சருக்குரிய சென்டென்ஸ் எதுன்னு பார்த்து நம்ம டிக் போட போகிறோம்.
தென் இந்த பேராவை ரீட் பண்ணிவிட்டு கீழே இருக்க கொஷினுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். ஸோ இங்கே வந்து பாட்டுன்னு மட்டும் எழுதினாலே போதும், ஃப்ளார் பாட்டு எழுதினாலும் ஓகே தான். அடுத்து இங்கே அதே மாதிரி ஒரு பேசேஜ் இருக்குது, அதை ரீட் பண்ணிவிட்டு கீழே இருக்க கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். ஸோ இங்கே வந்து இந்த பிக்சரை பார்த்து கீழே இருக்க கொஷினுக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். இதில் எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. இதில் நம்மளா ஒரு சென்டென்ஸ் எழுதிக்கலாம். அடுத்து இந்த பேசேஜை ரீட் பண்ணிவிட்டு கீழே இருக்க கொஷினுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். ஸோ இதோட மாடியூல் 1 கம்ப்ளீட் ஆகுது. எஸ், கம்ப்ளீட் ஆகுது. அதுக்கப்புறம் module 2, be honest, be brave, we will see in this video. Thank you.